மருத்துவர் செந்துரன் அவர்களை நமது லைவில் கழித்து தொங்கவிட்ட வீர பண்பணி அவரது பரக்குமரலையும் பெண்களுக்கு எதிராக மிக அவதூறாக அவர் குற்றம் சுமத்தியதாக இந்த பெண்கள் எமது டிக்டாக் லைவில் பேசியிருந்தார்கள் அதனுடைய ஒரு தொகுதியை இங்கொழுது இப்போது வருகின்றோம் பாரதி என்கின்ற பெண்பணியை இவ்வாறு முழங்கி இருக்கிறார் வைத்தியத்துக்கு வந்து ஒரு பெண் வருவாராக இருந்தால்

நீ அந்த அர்ச்சனா வைத்தியரின் நீ குறிப்பிட்டு பேசவில்லை அர் அர்ச்சனா வைத்தியர் இந்த பெண்களை உரிமைப்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ் பெண்களையை நீ உரிமைப்படுத்தி இருக்கிறா விமர்ச்சார போட்டி எங்கள் தமிழ் மக்களை பார்க்க அவ்வளவு கௌலமாக இருக்குது இழுக்கம் இருக்குதா அப்படின்ற அர்த்தம் தெரியுமா உனது அம்மை போய்க்கு அப்படின்றால் என்னென்று உனது மனைவியை போய்க்கு அப்படி இல்லை என்னன்னு உனது பெண் பிள்ளையை போய்க்கள் கவலங்கிட்ட வார்த்தை

பாரு ஒவ்வொரு நிமிடமும் நான் யூடியூப் நான் அவதானித்துக் கொண்டுதான் இருப்பேன் கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஆனால் வைத்திய நீ என்ன சொல்லி என்னவாறு சொல்லி பேசி இருக்கலாம் நீ சொல்ற உனக்கு வர காசு ஒரு ஒரு விபச்சார குட்டில் வச்சு நடத்தண்டு அப்ப பெண்களை பார்த்து உனக்கு விபச்சாரியும் நிறைய தெரியுது உன்னிட்ட நோயாளி பெண்களை அதான் நடத்துற நீ வைத்திய அதிகாரி இல்லையடா விபச்சார குட்டிலுக்கு நீ அதிகாரியா இருந்திருக்கிற நீ பதில் சொல்ல வேண்டும் எங்கள் மத்தியில் அவருக்கு வெனர் வேண்டுமா உண்ணாவிரதத்துக்கு உண்ணாவிரதத்துக்கு நீ திருப்பி நீ சேர்த்தாலே மடி வேண்டுவ சோத்தாலே மடி வேண்டுவ மக்கள் மத்தியில உன்னை பார்த்த காட்டியோட கருவாட மாதிரி இருந்து கொண்டு உனக்கு என்னன்னு சொன்ன எனக்கு செந்தூரன் எனக்கு யாருன்றே தெரியாது எனக்கு அவரை வைத்தியர் என்று சொல்லக்கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது என்னன்னு சொன்னா ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிற இல்ல ஒரு ஒரு பண்ணுங்க ஒருக்கா ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறான் அதற்கு நீதி கேட்டு வந்த அர்ஜுனாவை பார்த்து ஒரு தாய் ஒரு பெண்ணுக்கு பிறந்தவனாண்டு கூட எனக்கு தெரியல அவன் என்கிற அர்ஜுனா வைத்தியரை பார்த்து உனக்கு வரும் தொகைக்கு நீ விபச்சார கூட்டி நடத்தன்னு சொன்னா நீ எல்லாம் ஒரு பெண்மை பெண்ணுக்கு பிறந்த மகன் உன்னுடைய அன்னைக்கு நீ சொல்லு அத உன்னுடைய உன்னை பெத்த தாய்க்கு உன்னி போய் அதை சொல்லு எப்படி இருக்கும் அந்த வார்த்தை அர்ச்சனாவை ஆதரிக்கிற ஒவ்வொரு பெண்ணையும் நீ இழிவுபடுத்தி இருக்கிறாய் ஒவ்வொரு பெண்ணையும் நீ அசிங்கப்படுத்தி இருக்கிறாய் உங்களுடைய விளக்கம் எல்லாம் உனக்கு ஆதரவு தருகிற அதாவது அர்ஜுனா ஆயத்திற்கு ஆதரவு கொடுக்கிற ஒவ்வொரு பெண்களையும் நீ கேவலப்படுத்தி இருக்கிறாய் உனக்கு என்னத்துக்கு